வணக்க நண்பர்களே, கையில் வைத்திருக்கும் மஞ்சள் நிற பிளாஸ்டிக் டப்பாவில் முறுக்கு பாக்கெட்டுகள் நிறைந்திருக்கின்றன. பேருந்து பேருந்தாக ஏறி இறங்குகின்றார் அந்த தம்பி. சாலையை ஒட்டி நிற்கும் பாட்டியின் கையை பிடித்து இழுத்து இந்த பக்கம் நிற்காதீங்க என்று கரிசனமாக ஓரமாக நிற்க வைக்கின்றார். பேருந்து நிலையத்தை ஒட்டி சிறுநீர் கழிக்கும் ஒருவரை, அண்ணன் நாங்கெல்லாம் பிழைக்கிற இடம் அண்ணன், அந்த பக்கம் போய் இரு என்று உரிமையோடு சொல்கின்றார். பேருந்து நிலையத்துக்குள் அந்த பேருந்து நுழைந்ததும் வேக வேகமாக ஓடிப்போய் மணப்பாறை முறுக்கே மணப்பாறை முறுக்கே என்று சுவாரஸ்யமான குரலில் கூவி கூவி வியாபாரம் செய்கின்றார். எப்படியும் ஒரு பேருந்துக்கு ஒன்றோ இரண்டோ முறுக்கு பாக்கெட்டுகள் விற்று விடுகின்றன. மதுரை மாவட்டம் கொட்டம்பட்டி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தேன். அந்த தம்பியின் செயல்பாடுகளும் முகமறியாத மனிதர்களிடம் அவர் காட்டும் அக்கறையையும் என்னை ஈர்க்க அவரை கவனிக்க தொடங்கினேன். தன்னையே கவனித்து கொண்டிருப்பதை உணர்ந்த அவர், அண்ணன் ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணன், வாங்கி சாப்பிட்டு பாருங்க என்று ஒரு முறுக்கு பாக்கெட்டை திணித்தார். அருகில் கவனித்த போதுதான் அவர் பார்வை சவால் கொண்டவர் என்பதை உணர முடிகின்றது. பேருந்துகளின் வரத்து குறைந்ததால் தம்பி கொஞ்ச நேரம் ஆசுவாசமாக இருந்தார். பேச்சு கொடுத்தேன். என் பேரு உதயகுமார் அண்ணன், இருபத்தோரு வயசாகுதுண்ணே. பார்வை தெரியாது, நல்லா கூர்ந்து பார்த்தா நிழல் மாதிரி உருவம் தெரியும். பிறந்ததில் இருந்தே அப்படிதான் பிறவி கோளாறுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த பகுதி முழுவதும் நல்லா பழகிருச்சு. அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூலுக்கு போனேன் அண்ணன், அதுக்கு மேலே ஏறலை. நான் பிறந்தது கொஞ்ச நாள்லயே எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருச்சு. அப்பா டீ மாஸ்டராக இருந்தார். தண்ணி அடிக்காத போது நல்ல மனுஷனாக இருப்பார். தண்ணி அடிச்சிட்டா மிருகமாயிடுவார். குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் போய் சேர்ந்துட்டாருண்ணே. எனக்கு அண்ணன் ஒருத்தன் உண்டு. அப்பா இறந்ததுக்கப்புறம் அவன் என்னை அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். நான் சம்பாதிக்கிற காசை பிடுங்கிக்குவான். அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு என்னைய தனியாக விட்டுட்டு நாகர்கோவில் பக்கம் போய் தங்கிட்டான்னு. அனாதையாக தெரிஞ்ச என்னோட பசியை இந்த பஸ் ஸ்டாண்டு தானே ஆத்துச்சு. ஆரம்பத்தில் தண்ணி பாக்கெட்டு விற்றேன். அதுக்கு தடை போட்ட பிறகு can water வியாபாரம் செஞ்சு பார்த்தேன்னு. அதில் நஷ்டமாயிடுச்சு. கையில் இருந்த காசெல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் கடன் வாங்கி மணப்பாறைக்கு போய் முறுக்கு வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்கிறேன். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பாப்கார்ன் விற்பேன். வெள்ளிக்கிழமை ராத்திரி மாட்டுத்தாவணிக்கு போய் எழுபது பாக்கெட்டு பாப்கார்னை வாங்கிக்குவேன். அங்கேயே ஒரு பஸ்ஸில் படுத்து தூங்கிட்டு காலையில் இங்கே வருவேன் அண்ணன். அந்த பஸ்ஸோட டிரைவரும் கண்டக்டரும் என்னை புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. ரெகுலராக எனக்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க. ராத்திரி ரெண்டரை மணிக்கு பஸ்ஸு ட்ரிப்பு, அவங்கள எழுப்பி விட்டுருவேன். அதே பஸ்ஸில் வந்துடுவேன். அது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் தான். ஆனால் எனக்காக கொட்டம்பட்டி பைபாஸில் நிப்பாட்டி ரோடை கிராஸ் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு தான் போவாங்கண்ணே.
எனக்கு இந்த கொட்டம்பட்டி பஸ் ஸ்டாண்டு தான் வீடு. இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் செல்லப்பிள்ளை. என்ன வே என்ன வேலை சொன்னாலும் கேட்பேண்ண. முறுக்கு வாங்க வாரம் ரெண்டு நாள் மணப்பாறை போவேன். நூறு பாக்கெட்டு முறுக்கு வாங்குவேன். ரெண்டு லாப பாக்கெட்டு தருவாங்க. பாப்கார்ன் மாதிரியே இதோட விலையும் ஆறு ரூபா தான். இங்கே நாலு ரூபா சேர்த்து வச்சு பாக்கெட்டு பத்து ரூபான்னு விற்பேண்ண. நான் தூங்குவேன்ல, அந்த பஸ்ஸோட கண்டக்டர் தான் மணப்பாறையில் முறுக்கு எடுக்க உதவி செஞ்சார். அவர் அறிமுகப்படுத்தியதால தான் ரெண்டு லாப பாக்கெட்டு கூடுதலாக தராங்க. டிரைவர் கண்டக்டர் அண்ணனுங்க அவங்க பிள்ளைகளோட பழைய ட்ரெஸ்ஸை எடுத்தாந்து எனக்கு கொடுப்பாங்க அண்ணன். இப்போது நாலு கட்டப்பை அளவுக்கு ட்ரெஸ்ஸு சேர்ந்துருச்சு. அதனால நமக்கு தினமும் ஒரு ட்ரெஸ்ஸு இருக்குது. ஆனால் அளவு தான் மாறி மாறி இருக்கும். அதை கண்டுக்க கூடாது. அருணா கயிறு தான் நம்ம பெல்ட்டு. அதை வச்சு பேண்டை இறுக்கிக்குவேன் அண்ணன். பஸ் ஸ்டாண்டில் எத்தனையோ கொசுவத்தி வச்சாலும் கொசு ரத்தம் பார்க்காம விடாது. சரி கடிச்சிட்டு போன்னு விட்டுருவேன். காசு நிறையா சேர்த்து வச்சா திருட்டு போயிடும். அதனால் கையில் காசை வச்சுக்க மாட்டேன். நல்லா சாப்பிட்டு செலவு செஞ்சிருவேன். எனக்கு தோணுச்சுன்னா லீவு போட்டுக்குவேன். உடம்புக்கு முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற தர் தர்மாஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டுக்குவேன். இப்படி தான் வாழ்க்கை ஓடுது. எனக்கும் அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு நாலு உறவுங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த கொடுப்பனை தான் நமக்கு இல்லையே. சொந்தக்காரங்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க. கண்ணு தெரியாட்டியும் பக்கத்தில் யார் நிற்கிறாங்க, என்ன நோக்கத்தோட பார்க்குறாங்க, மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு உணர்ற கூறு இருக்கண்ண என்றபடி சிரிக்கின்றார் உதயகுமார். ஆடி அசைந்து ஒரு பேருந்து உள்ளே நுழைகின்றது. அந்த ஒளியை உணர்ந்து அந்த பேருந்தின் திசையில் நகர்கின்றார். எனக்கு மிகவும் அவஸ்தையாக இருந்தது. உதயகுமாராக ஒரு கணம் வாழ்ந்து பார்க்கின்றேன். நடுக்கமாக இருக்கின்றது. அந்த தம்பியின் கனவு, ஏக்கம், தன்னம்பிக்கை எல்லாமே சிலிர்ப்பாக இருக்கின்றது. நம்மை சுற்றி எத்தனையோ விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நமக்கான பாடங்கள் எத்தனையோ இருக்கின்றன. உதயகுமார் அவன் வார்த்தைகள் வழியாக வாழ்க்கை குறித்த ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிவிட்டு சென்று இருக்கின்றான். இந்த உதயகுமாரை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு கண்ணு அப்படியே கலங்கி போயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.